Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நாம் இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதாந்தா. இவங்க வந்து மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிறதுக்குள்ளே தான் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம டிசிஷன் எடுக்கணும். இப்போ கரண்ட் ப்ரைஸு நானூற்றி முப்பத்தி ஆறில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டியூரபிலிட்டி ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு, அதாவது லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து, அதாவது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து ரெட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் இப்போ இதுலேயே நம்ம கேர்ஃபுல் ஆகிக்கணும். வேல்யூஷன் ஸ்கோர் நாற்பத்தி நாலு, இது வந்து மிட் வேல்யூஷன் சொல்கிறோம். பட் இந்த லோ வேல்யூஷனுக்கு இது கொஞ்சம் கூட தான் என்னையை பொறுத்த வரைக்கும். அதனால செல் சோனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மொமெண்டம் ஸ்கோர் அறுபத்தி ஆறு, இது வந்து இன்னும் மாடரேட்டாக புல்லிஷில் தான் இருக்குது, இன்னும் டவுன் ட்ரெண்டுக்கு திரும்பல. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு முந்நூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்குறாங்க. இது டவுன் சைடு லாஸ்ட் இயர் ஹையை காட்டிலும் இது வந்து டவுன் சைடு பதினோரு பர்சன்ட். பிஇ ரேஷியோ ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது செல் சோன் காட்டிகிட்டு இருக்கு. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். Interest coverage ratio fundamental key metrics பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஃபோர் இருக்குது, கரண்ட் ரேஷியோ பாயிண்ட் செவன் இருக்குது, சரி அடிக்குவேட் லெவலில் இருக்குது. ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ இது ரெண்டும் எபோவ் டென் இருக்குது. அதுலேயே ஆர்ஓசிஇ இருபத்தி நாலு பர்சன்ட்டாகவும் ஆர்ஓஇ பதிமூணு பர்சன்ட்டாகவும் இருக்குது. அதனால ரிட்டர்ன் நல்லா இவங்களால் எடுக்க முடியுது, பிஸ்னஸ் நல்லா இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. ப்ராப்ளம் இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் டெப்ட் to equity two point three percent இருக்குது, டூ பாயிண்ட் த்ரீ இருக்குது. ஸோ இப்போ இது வந்து அக்செப்டபிள், நம்ம தியரிட்டிக்கல் லிமிட்டை தாண்டி ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பாயிண்ட் ஃபைவ் தான் நம்மளுடைய தியரிட்டிக்கல் லிமிட்டு. ஸோ இப்போ அதை தாண்டி இவங்க வந்து ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பிஇ வந்து முப்பத்தி எட்டு இருக்குது, இருபத்தி அஞ்சுக்கே நம்ம யோசிப்போம், இது முப்பத்தி எட்டு இருக்குது. அப்போ ப்ரைஸ் வந்து அதோட ஏர்னிங்ஸை காட்டிலும் கூடவே தான் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பிபி வந்து மூணு புள்ளி ஒம்பது இருக்குது. இது ஆல்மோஸ்ட் நாலை தொடுதுன்னு வச்சுக்கோமே, நம்மளோட லிமிட் வந்து அஞ்சு. ஸோ இப்போ இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் இந்த இது வந்து குறிக்காட்டுது. One year forward forecast estimation வந்து இபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு இருக்குது. அதே சமயத்தில் மைனஸ் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் வந்து சர்ப்ரைஸை வந்து அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினாலு அனாலிசிஸ்டில் வந்து ரெண்டு பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, நாலு பேர் ஹோல்டு, எட்டு பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் year on year net cash flow நெகட்டிவாக போயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆக்டிவி ஆக்டிவிட்டி வந்து ஆப்ரேஷன்ஸ் வந்து இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னா year on year net profit fifty nine percent கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ரெவின்யூ வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் மைனஸில் தான் இயர் ஆன் இயர் கம்மியாக தான் போயிருக்கு. இப்போ வந்து இவங்களுடைய புக் வேல்யூ வந்து நம்ம பார்த்தோம்னா கரண்ட் புக் வேல்யூ நூற்றி பதிமூணு இருக்குது. ஆனால் டிடிஎம் புக் வேல்யூ ஐநூற்றி பதினொன்று இருக்குது. ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் நம்ம கால்குலேட் பண்ணிக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க இருபத்தேழு பர்சன்ட் இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது நெட் ப்ராஃபிட்டு. ரெவின்யூவும் இயர் ஆன் இயர் பாயிண்ட் இது six point six point six percent operational ரெவென்யூவும் கம்மியாக இருக்குது. குவார்டர்லி குவார்டர்லி ரெவென்யூ கம்பேர் பண்ணும்போது குவார்ட்டர் டு குவார்ட்டர் ரெவென்யூ கம்மியாக இருக்குது. குவார்ட்டர் டு குவார்ட்டர் ப்ராஃபிட்டுமே நெட் ப்ராஃபிட்டுமே கம்மியாக இருக்குது. ஆப்வியஸாக இபிஎஸும் கம்மியாக இருக்கும். இவங்க வந்து அந்த ஃபினான்ஷியலாக நமக்கு வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த கடன் வாங்குறது, அந்த கலெக்ட் பண்ணுறது, இதுலெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ சம் சிரமம் இருக்கிறதா நான் வந்து படித்த ஞாபகம் இருக்குது. இப்போ இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா பிளெட்ஜஸ் வந்து பார்த்தோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பிளெட்ஜஸ் இருக்குது. ஹோல்டிங்ஸ் வந்து அறுபத்தோரு பர்சன்ட்டு. இபிஎஸ் இப்போ இங்கே எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு பர்சன்ட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிசம்பர் டு மார்ச், டிசம்பரையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு பர்சன்ட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அதனால இது ஷேர் மேலே போகுமா அப்படின்லாம் யோசிக்கலாம். நமக்கு என்ன கிடச்சிருக்கோ அந்த வேல்யூவில் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். என்ன பாசிபிலிட்டியோ அதை ட்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தூக்கி நம்ம வந்து உள்ளதுக்கி போட்டோம். உள்ளதுக்கி போட்ட உடனே இதில் நம்ம வந்து லோ வந்து எடுத்துக்கிட்டது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம். இந்த இரநூத்தி ஐம்பத்தஞ்சுங்கிறது நூற்றி எழுபது இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இன்னும் கூட எடுக்கலாம். எங்கேனாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு எடுக்கலாம். ஆனால் அது வந்து இப்போ நமக்கு செட் ஆகாது. அதனால் இப்போதைக்கு இருக்கிறதுல இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு எடுத்துக்குவோம். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால, ரெட் அலர்ட்டில் இருக்கிறதுனால, ரெட் அலர்ட்டுன்னு சொல்கிறத காட்டிலும் ஃபினான்ஷியலாக இது வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இருக்கிறதுலே குறைச்சி என்ன ஸ்பெசிமி பெசிமிஸ்டிக்காக நம்ம எடுக்கிறது தான் நல்லது. சரி, இப்போ இந்த இபிஎஸ் டிடிஎம்க்கு வந்து இந்த லோ வேல்யூக்கு இபிஎஸ் டிடிஎம்க்கு வந்து நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி நாலு வரைக்கும் மேக்ஸிமம் இவங்க எடுக்க முடியும். இவங்க எவ்வளோ எடுத்திருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஐநூற்றி ஆறு கிட்டக்க வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கான். சரி, எவ்வளோடா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பது, அதையும் நேத்திக்கே ஒரு நாளைக்கே இறக்கி வச்சுட்டேன். நான் வந்து வீக்லியில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்துக்கும் நமக்கே தெரியும் நேத்திக்கு தான் நிறைய இறங்கினான்னு. ஸோ இப்போ மே மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஐநூற்றி நாலு வந்துட்டான். நேத்திக்கு ஏப்ரல் மே மாதம் இல்லை ஜூன் மாதம் அஞ்சாந்தேதிக்கு கீழே இறங்கிட்டான். அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒன்றுக்கு வராட்டி முந்நூற்றி அறுபது கிட்டக்க வந்துட்டான்னு வச்சுக்கோமே. முந்நூற்றி அறுபது கிட்டக்க வந்துட்டான். இன்னும் ஒரு பத்து ரூபா தான் வித்தியாசம். இப்போ இது ரெண்டுத்தையும் நேத்திக்கா வந்து அவன் இறங்கிட்டான். இறங்கிட்டு பார்த்தோம்னா எந்த இடத்துல திருப்பி ஏற போகிறாங்கிறது தெரியல. ஸோ இப்போ இதுதான் நமக்கு இருக்கக்கூடியது ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதாவது அவன் வந்து இந்த எஸ்டிமேஷன் வந்து கம்மியானபடி சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் வந்து மைனஸ் சர்ப்ரைஸ் போடலைன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். அவன் போட்டிருக்கிறதுனால நம்ம இந்த வேல்யூவை எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் நெக்ஸ்ட் இயருக்குன்னு நம்ம டிடிஎம் புக் வேல்யூன்னு நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே நான் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டையே நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இபிஎஸ் என்ன எடுக்க போகிறான்னு தெரியல. அப்படி வந்துச்சுன்னா செவன் ஹண்ட்ரடுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இது புரியுது. ஆனால் இது இப்போ நடக்கக்கூடிய சமாச்சாரம் இல்லை, இது அப்புறமேட்டுக்கு தான் நடக்கக்கூடியது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐநூற்றி ஐம்பது டார்கெட்டை அவன் வந்து முடிக்கட்டும். ஐநூற்றி அம் ஐநூற்றி அம் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு டார்கெட்டாக அவங்க கடக்கட்டும். கடத்தாங்க கடந்தாங்கன்னா நம்ம வந்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு இல்லாட்டி எழுநூற்றி இருபத்தி நாலு அந்த ரேஞ்சில் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து ஐநூற்றி நாலு, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு சரி இதையும் போட்டு வச்சுருவோம். சப்போஸ் ஐநூற்றி அறு ஐம்பத்தி அஞ்சு டு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு போனோன்னா seven twenty six fifty seven and seven twenty four இது ரெண்டுத்தையும் மார்க் பண்ணுவோம். Six fifty seven six fifty seven seven twenty four இது ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்குவோம். நமக்கு தெரியாது, திடீர்னு அவங்க வந்து மேலே ஏறினாங்கன்னா மேலே ஏறினது தானே, அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்குவோம். கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொல்ல இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நம்ம லோ எடுத்திருக்கோம், அந்த இடம் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அது கீழே விழுந்தா அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். Six fifty seven seven twenty four, ஆமாம் six fifty seven seven twenty four அதை மார்க் பண்ணிக்கிட்டோம். செவன் டுவெண்ட்டி ஃபோர் அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போ மேலே எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தூரம் பார்த்துட்டோம். கீழே வரும்போது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முப்பத்தி நாலெல்லாம் உடச்சுன்னா முந்நூற்றி இருபத்தி நாலில் ரெண்டு கோடு இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலில் அந்த இடத்துல டேர்ன் ஆகுதா இல்லாட்டி இரநூத்தி தொண்ணூறுக்கு வருதான்னு பார்க்கணும். கீழே இறங்குச்சுன்னா, மேலே ஏறுச்சுன்னா நமக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சை உடச்சா நம்ம இதெல்லாம் பற்றி யோசிக்கலாம். ஆனால் அவங்க நெகட்டிவ் சர்ப்ரைஸே அறுபத்தொம்போதுங்கும்போது நமக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. நான் நூற்றி எழுபது வரைக்குமே கூட மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். எவ்வளோ தூரம் வருதுங்கிறது சும்மா நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம், டேஞ்சர் ஜோனுக்கு தானே. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.